Hi hello எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட மும்பை தமிழச்சி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா தீபாவளி செலிப்ரேஷன், அதுவும் வந்து புது வீட்டில் மகாராஷ்டிராவில் எப்படி போச்சு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க தான் அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். இந்த வாட்டி வந்து தீபாவளிக்கு வந்து அதிகமாக வந்து முறுக்கு மட்டும் தான் பண்ணியிருந்தேன். அதிலே வந்து நம்ம சொல்லுவோம்ல அந்த ஊரில் கை முறுக்கு, அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி முறுக்கா இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். இது வந்து சாப்பிடறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கடிக்கிறதுக்கும் சரி. அதே மாதிரி டீ காஃபி இதுக்கு வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த முறுக்கு தான் நான் பண்ணேன். அப்புறம் கை முறுக்கு வந்து ஒரு 10 கிட்ட தான் பண்ணேன். ஏன்னா அது வந்து செய்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகிட்டு எனக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. ஸோ அதனால் அது வந்து ஒரு 10 12 கிட்ட மட்டும் தான் பண்ணினேன். ஸோ எப்போவுமே வந்து நான் அதிகமாக வந்து ஸ்வீட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த முறுக்கெல்லாம் ரொம்ப பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதேமாதிரி நானுமே எந்த ஐட்டமும் அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஆர்னும் சாப்பிட மாட்டான். ஸோ சிம்பிளாக கொஞ்சம் மட்டும் தான் முறுக்கு பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து குலோப் ஜாமுன் வந்து இனிப்புக்காக பண்ணியிருந்தேன். இனிப்பு கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற குலோப் ஜாமுன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் வாட்டி பண்ணேன், ஆனால் அது ஒரு மாதிரி உதிர்ந்த மாதிரியே போயிட்டு. ஸோ ரெண்டாவது வாட்டி பண்ணேன், அது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மகாராஷ்டிராவில் ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ரங்கோலி போட்டு தான் வந்து இந்த கோலம் போட்டு தான் அதில் வந்து விளக்கு வைப்பாங்க. கண்டிப்பாக அங்கே வந்து விளக்கு வந்து வாசலில் வச்சே ஆகணும். அந்த தீப ஒளியில் வந்து நம்ம வீட்டில் வந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வந்து நம்ம வேண்டுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து என்னோடய ஃப்ரெண்டு பூனம், உங்களுக்கு எப்போவுமே தெரிஞ்சதான். என்னோடய பக்கத்து வீடு பார்த்தீங்கன்னா எங்கள் டோரும் அவங்க டோரும் சேர்ந்து தான் இருக்கும், வாசலும் சேம் தான். ஸோ இவ வந்து வீட்டில் இருக்கனால ஃபுல் டைம் இவ கூட தான் பேசி எடுத்து இருக்கிறதே. ஸோ அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு வந்து வடை போடணும்னு சொல்லுவாங்க. ஸோ அன்னைக்கு வந்து உளுந்த வடை பண்ணியிருந்தேன். எப்போவுமே வந்து நான் கொஞ்சம் அரிசி அப்போவுமே வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவேன். இப்போ வந்து அரிசி கொஞ்சம் அதிகமாக போடுறேன், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருந்த மாதிரி இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குன்ட்டு எல்லாமே சேர்த்து போட்டாச்சு. இங்கே வந்து எல்லாத்துக்கும் வந்து என்னோடய சாப்பாடு என்னென்னு தெரியல, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குது. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுது, ஒருவேளை நம்ம நல்லா சமைக்கிறோம், எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி சமைக்கிறோம் அப்படின்னு எனக்கு தோணிகிட்ருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் அன்றைக்கி வந்து வடை சாம்பார் கொடுத்தேன். நம்ம சாம்பார் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டில் வந்து சாம்பார் பண்ணுவாங்களாம், ஆனால் நம்ம அளவுக்கு வராதுங்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இது நம்ம தீபாவளி அன்னைக்கு நான் போட்ட ரங்கோலி. என்னடா தீபாவளி எப்படி பிரிக்கேன்னு நினைக்காதீங்க. மகாராஷ்டிராவில் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அன்னைக்கு வந்து என்னென்னா 21 விளக்கு வந்து நான் வந்து வீட்டில் வச்சுருந்தேன். 21 விளக்கு வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் வீட்டில் எல்லா ரூம்லையுமே வந்து நான் வந்து விளக்கு வச்சுருந்தேன். ஸோ அன்னைக்கு வந்து சாரீ கட்டுறதா தான் பிளான் இருந்துச்சு. ஆனால் அது வந்து மிஸ் ஆகிட்டு கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்ததுனால வந்து அதிகமாக வந்து எனக்கு கட்ட முடியாமல் போயிட்டு. ஸோ நெக்ஸ்ட் டே தான் வந்து நான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். ஆர்னோ வந்து நிறைய வந்து என்ஜாய் பண்ணான் அந்த வாட்டி. ஃபுல்லாக வந்து இங்கே வந்து சொசைட்டிக்குள்ளே நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து வீட்டுக்கு முன்னாடினா நம்ம இந்த மாதிரி பார்ப்போம், கம்பி மத்தாப்பு யூஸ் பண்ணலாம். மற்றபடி பெருசு வந்து ரொம்பவே யூஸ் பண்ண முடியாது. ஸோ நானும் ஆர்னவும் இது தான் பண்ணி வந்து என்ஜாய் பண்ணோம். இங்கே வந்து மகாராஷ்டிராவில் வந்து நம்ம தீபாவளிக்கு வந்து லீவ் கிடையாது. ஸோ ஆர்னவோட அப்பாவுக்கு வந்து லீவ் கிடையாதுனால அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க வீட்டில் இருந்தே.
வரும்.
Long video shorts வரைக்கும்.
சௌமியா
ஹாய் சொல்லு அவங்களுக்கு. ஹாப்பி திவாலி சொல்லு.
Happy Diwali.
நமக்கு ஸ்வீட்லாம் வந்துருக்கு.
இது வந்து நான் இருக்க இடத்துல பண்பேலில் என்னோட தமிழ் ஃப்ரெண்ட்ஸு இன்றைக்கி 2 பேர் வந்து எனக்கு காலையிலே வந்து ஒருத்தவங்க வந்து ஸ்வீட் கொடுத்துட்டாங்க. அப்புறம் நைட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. இங்கே எல்லோரும் வீட்டுக்கு வந்தே கொடுக்காங்க. ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க இங்கே எல்லாருமே. அதுமாரி நம்ம தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து கொடுத்தது. இப்போ வந்து மும்பை தமிழச்சிக்கெலாம் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்து பலகாரம்லாம் வர ஆரம்பிச்சிட்டு, இது வந்து யூபி ஃப்ரெண்டு, என்னோடய யூபி ஃப்ரெண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இவங்க வந்து எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே நான் வந்து ரெண்ட் வீட்டில் இருக்கும்போது எனக்கு வந்து ஃப்ரெண்டு. ஸோ அவங்க வந்து எனக்கு எப்போவுமே வந்து என் மேலே தனி கேரிங்காக இருப்பாங்க. எப்போவுமே வந்து நீ வீட்டுக்கு வர மாட்டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எனக்கு கொடுத்த பலகாரம் தான் இது எல்லாமே. இது எல்லாம் அவங்களோட ஃபேமிலி. வீட்டுக்கு வந்து இவங்களும் எனக்கு அன்றைக்கி நைட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ஸ்ட்ரைட்டா வை, ஸ்ட்ரைட்டா வை, நேரா வை, நேரா வை ஃபர்ஸ்ட். ஏய் ஸ்ட்ரைட்டா வைங்க.
ஆர்னவ் வந்து வெடி வச்சு வச்சு தான் பார்க்கான். ஆனால் வந்து வெடித்த பாடு இல்லை. பக்கத்தில் போவான், பக்கத்தில் எங்கேயாவது வெடி வெடிச்சோன்னா இவன் எந்திரிச்சு ஓடிடுவான், வைக்கவே மாட்டான். இப்படியே ரொம்ப டைமாக பண்ணிகிட்டு இருந்தான். அவங்க அப்பா தான் வந்து கொஞ்சம் தைரியமாக வைக்க சொன்னாங்க. ஏன்னா இப்போ வந்து அவனையும் தனியாக வந்து வைக்கிற மாதிரி இருந்து, அதே மாதிரி கம்பி மத்தாப்பு எல்லாமே முடிஞ்சு போச்சு. இங்கே வந்து என்னென்னா வெடியோட விலைகள் வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது மகாராஷ்டிராவில். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் எங்களுக்கு விலை வந்து இப்போ நம்ம 1500 வெடியை வந்து இங்கே வந்து நம்ம 3000 ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆர்னுக்கு வந்து இந்த வாட்டி வந்து அவங்க அப்பா கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து இந்த சின்ன சின்ன வெடிகள், அதுக்கப்புறம் வந்து ராக்கெட் வெடி வந்து வாங்கியிருந்தாங்க.
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்.
ஸோ இது வந்து யூபிக்காரங்க அவங்களோட குழந்தைங்க. ஸோ அவங்களும் வந்து நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆர்னோ வெடியை அவங்களுமே கொஞ்சம் போட்டு வந்து என்ஜாய் பண்ணாங்க. நானும் ஒரு வெடி போடலாம் அப்படின்னு போனேன்னா நான் வரதுக்கு முன்னாடியே எல்லா வெடியும் முடிச்சிட்டாங்க. வச்சிருந்துருக்காங்க அவங்க அப்பா. பக்கத்தில் இருந்த பிள்ளைங்க வந்தோன்னே அவங்க எல்லாரும் ஆறுன வெடி எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தா என்னால் ஒரு வெடி கூட போட முடியல. கடைசியில் பார்த்தா அந்த வருஷம் வந்து பாப்பு வெடி தான் போட்டேன். இந்த கல் வெடி சொல்லுவோம்ல, அந்த வெடியை மட்டும் வீட்டு பக்கத்தில் போட்டு முடிச்சுட்டு என்னோடய தீபாவளியை வந்து நான் முடிச்சுக்கிட்டேன். ஸோ ஆர்னவுக்கு வந்து கொஞ்சம் அவங்க அப்பா சொல்லி கொடுத்தனால அப்புறம் லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் வந்து எல்லாமே வச்சான். ஸோ இந்த வருஷம் வந்து அவன் கொஞ்சம் தைரியமாக இருந்தது, கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இயர் இன்னுமே கொஞ்சம் நல்லா ஆயிடுவான் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா வந்து அவனுக்கு கூட இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி பண்ணணும் ஆர்னோ, பயப்படக்கூடாது, ஒன்றும் செய்யாத, அதுமாதிரி சேஃபாக இப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் வந்து ராக்கெட் வெடியும் வைக்கிறதுக்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஓரளவு அதையுமே நல்லாவே பண்ணி முடிச்சிட்டான்.
அதே மாதிரி வந்து நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருநெல்வேலிங்கனால எங்கள் ஊர் சைடில் எல்லாருமே வந்து நான்வெஜ் தான் அன்றைக்கி சாப்பிடுவாங்க, மட்டன் வச்சு. ஸோ அதனால் அன்றைக்கி மட்டன் சாப்பாடு தான். ஸோ அந்த வீடியோ வந்து நான் எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் வந்து நான் எப்போவுமே தீபாவளிக்கு வந்து இங்கே வந்து மட்டன் தான் சாப்பிடுவோம். எங்கள் வீட்லேயும் சரி தான், எல்லாருமே சரி. ஸோ அங்கே வந்து மட்டன் எடுத்து சாப்பிட்டு அன்றைக்கி தீபாவளி வந்து முடிச்சாச்சு. ஆனால் மகாராஷ்டிராக்காரங்க வந்து தொடர்ந்து வந்து ஒரு வாரத்துக்கு மேலே வந்து அவங்க நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்களாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க தீபாவளி முடிஞ்ச பிறகு. அதே மாதிரி தீபாவளிக்கு வந்து சொசைட்டியை வந்து நல்லா வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வீட்டில் சீரியல் லைட் போட்டிருந்தாங்க. எந்த வாட்டி வந்து நானுமே வந்து சீரியல் லைட் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கான வீடியோ உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன். நம்ம தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து அன்றைக்கி நல்லா வெடி எல்லாமே வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைங்க எல்லாருமே. ஸோ எல்லோரும் ராக்கெட் வெடி வைக்கிறது தான் பார்த்துட்ருக்காங்க எல்லாருமே. ஸோ ஓரளவு நம்ம ஊரில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு வைப்போம்ல, அந்த மாதிரி வந்து வெடியெல்லாம் போட்டு முடிச்சாச்சு எல்லாருமே. ஸோ அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வீட்டில் வந்து வெஜ்ஜு தான், ஏன்னா ஃப்ரைடேலாம், அதனால் எல்லாத்துக்கும் வெஜ்ஜு சாப்பாடு மட்டும் தான் சிம்பிளாக சாப்பிட்டு எல்லாருமே வந்து நைட்டு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இவங்க எல்லோரும் பன்வேல் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வந்து தாராவிக்கு போயிடுவாங்க. ஸோ அன்றைக்கும் வந்து ரொம்ப நாள் வந்து நல்லாவே போச்சு. ஸோ அன்னைக்கு தான் வந்து நான் வந்து சாரீ கட்டியிருந்தேன் எங்கள் வீட்டிலேருந்து வந்த அன்னைக்கு. ஸோ அது வந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு அன்னைக்கு தான் தீபாவளி, மகாராஷ்டிராக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே அன்னைக்கு தான் தீபாவளி. ஸோ நாங்கள் சாரீ வியர் பண்ணியிருந்தோம். நம்ம தீபாவளி முடிஞ்சு நாங்கள் வந்து அந்த சண்டே வந்து தாராவி போயிருந்தோம். தாராவி போயிருக்க முடிச்சல அங்கேயும் வந்து தீபாவளி தான், மத்தாப்பு எல்லாமே வச்சு அங்கேயும் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. ஸோ அவங்களும் அங்கே நல்லா வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்டு கூட. ஸோ இந்த வருஷம் தீபாவளி வந்து ஏகப்பட்ட இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருந்து. நெக்ஸ்ட் இயர் வந்து தீபாவளி வந்து இதை விட இன்னும் ஸ்பெஷலாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இந்த வருஷம் வந்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடினோம். இங்கே உள்ளவங்க வந்து லட்சுமி பூஜை அப்படின்னு பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து தங்கம் வாங்குறது இவங்களோட ஒரு வழக்கமாகவே இருக்குது மகாராஷ்டிராவில். அதுக்கப்புறம் வந்து இதான் நான் சீரியல் வீட்டில் லைட் போட்டது. அப்புறம் நான் தான் கஷ்டப்பட்டு மேலெல்லாம் ஏறி எடுத்து அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு லைட்டு எல்லாமே. ஸோ இந்த லைட்டை அப்படியே கலத்தி இன்னும் அடுத்த வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய் மக்களே.